வணக்கம், நான் உங்கள் வி ராம் பிரகாஷ். இன்னைக்கு நாம் ஒரு அற்புதமான ஒரு தலைப்பில் அற்புதமான ஒரு விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சி இந்த பதிவை துவக்கிறேன். நம்மோட எண்ணங்கள், செயல்கள், உணர்ச்சிகள் நல்லா இருந்தால் மட்டும் போதாது, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் இருந்தால் தான் அது முழுமையடையும். நம்ம வாழ்க்கையை நாம் சுற்றுப்புறங்களும் தீர்மானிக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக புரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு, நம்ம வீட்டில் நிம்மதியாக இருக்கிறோம், ஆனால் பக்கத்து வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குன்னா அது நம்மளையும் பாதிக்கும்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு இன்ச்சு இட பிரச்சனையால் வீடு கட்ட முடியாமல் கோர்ட்டுக்கு பதினஞ்சு வருஷமாக அலைகிறாங்க. இதனால் ஒரு நல்ல வீடு கட்டி நிம்மதியாக சொகுசாக சந்தோஷமாக இது இருக்க முடியாமல் ஒரு அவங்களுக்குள்ள விட்டு கொடுத்தும் தன்மை இல்லாததுனால அவங்களுடைய வாழ்க்கை ஒரு பதினஞ்சு வருஷமாக சந்தோஷம் இல்லை. ஸோ இப்போ இன்னொரு ஒரு திரைக்கதை ஒரு இது படித்தேன் நான், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணால் இன்னும் நல்லா இந்த விஷயம் இந்த விஷயம் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இயக்குநா் அகத்தியன் எழுதிய பதிவு. அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். தமிழ் சினிமாவில் காதல் கோட்டை திரைப்படத்தில், அதாவது அஜித் தேவயானி நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளிவந்துச்சு. ஒரே நாள் அந்த படம் உச்சத்தில் போயிட்டார், தேசிய விருது வாங்கினார். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். அவருடைய ஒரு ஒரு பதிவை நான் படித்தேன், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். அதாவது அவர் ஆரம்ப காலகட்டங்களில் சினிமா துறையில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போராடி இருக்கிறாரு. அதாவது சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் இங்கே சென்னையில் சுற்றி தெரிஞ்சிருக்கிறார். அந்த டயத்தில் அவங்க அப்பா இறந்ததா செய்தி வருது. எங்கெங்கோ அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எங்கெங்கோ அலைஞ்சிருக்கிறாரு. ஏதோ கடைசியில் ஒரு வரியாக ஒரு கொஞ்சம் தேத்தி இறப்புக்கு போயிட்டு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அடுத்த பதினாறாவது நாள் காரியத்துக்கு வரணும் அப்படின்னு அவங்க வீட்டிலேருந்து சொல்கிறாங்க. அப்போ திரும்பவும் கடனுக்கு தான் அலையணும். எங்கெங்கேயோ அலைஞ்சிருக்கிறாரு, கிடைக்கல. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் காலையில் ஒருத்தரை வந்து முயற்சி பண்ணுவோம் கடைசியா அப்படின்னு ஒரு முழு நம்பிக்கையோடு என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒருத்தர் வீட்டு கதவை தட்டியிருக்கிறார். கதவை தட்டி கதவை திறந்து வர்றாரு. பார்த்தா அவர் வந்து இயக்குனர் நடிகர் மணிவண்ணன். உங்களுக்கு தெரியும், அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை.
சரி, என்னன்னு அவர் வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிக்கிறாரு. இந்த மாதிரி அப்பாவோட பதினாறாம் நாள் காரியத்துக்கு போகணும், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் வேணும், உங்களோட உங்ககிட்ட ஒரு கதை கொடுத்துருக்குறேன் சார், அந்த அந்த பணத்துக்கு பதிலாக இதை வச்சுக்கோங்க, இந்த கதையை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிறார். அதுக்கு மணிவண்ணன், நீயும் நானும் ஒரே துறையில் தானப்பா இருக்கிறோம், முதல்ல காரியத்தை முடிச்சுட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டார். ஸோ அந்த அவர் கொடுத்த அகத்தியன் கதையைத்தான் கே எஸ் ரவிக்குமார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது வருஷம் பொண்டாட்டி ராஜ்யம் அப்படிங்கிற பேரில் இயக்குனார். சரவணன், நடிகை ரஞ்சிதா நடித்து தேவா இசையில் ஒரு ஒரு பேர் சொல்லும்படியாக வந்துச்சு. அதுலேருந்து அவர் வந்து நல்ல உச்சத்துக்கு வந்தார். யார்? நல்ல கதை எழுதினதுக்காக இவரும் அகத்தியனும் வந்தார். அப்படியே போய்கிட்டு இருக்கு, காலங்கள் போய்கிட்டு இருக்குது. அப்புறம் அவருக்கு ஒரு சில படங்கள் கிடைக்குது அகத்தியனுக்கு, அப்படியே படம் எடுக்கிறாரு. கொஞ்சம் காலம் கழித்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அப்படியே இடையில வந்து அது இந்த ரெண்டு மூணு படங்கள் நடிச்சிருக்க படம் எடுத்ததில் ஒரு நடிகை இவர் மணிவண்ணனையும் நடிக்க வச்சிருக்கிறார் அந்த படங்களில். அப்புறம் ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது, சார் நான் உங்களை மறந்துட்டேன், உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா அன்னைக்கு வாங்கினதை நான் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு இருக்கிறார். இல்லைப்பா அதெல்லாம் விட பரவாயில்ல, அதை விட நீ எனக்கு பல மடங்கு செஞ்சிட்டியே அப்படின்னு இருக்கிறார். அகத்தியனுக்கு புரியலை, என்ன நான் என்ன செஞ்சேன், ஒன்றுமே செய்யலை, இருந்தாலும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கடன் தானே சார் அது அப்படின்னு சொல்லிட்டார். சரிப்பா, நீ இப்போ உன் படத்தில் இப்போ என்னுடைய படத்தில் நடிக்க வச்சிருக்கிற உன்னுடைய படத்தில், ஸோ அந்த படத்தில் மூலமாக நீ எனக்கு எவ்வளோ பணம் தந்திருப்பேன்னு நினைக்கிற அப்படிங்கிறாரு மணிவண்ணன். அவருக்கு ஞாபகம் இல்லை, புரியலை. உடனே மணிவண்ணனே சொல்கிறாரு, எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் உங்ககிட்ட வாங்கியிருக்கிறேன் இந்த இந்த இது வரைக்கும் உங்ககிட்ட படம் நடிச்சிருக்கிறதுக்காக. ஸோ காலம் எப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத இவர் சொல்ல அவர் அகத்தியனாக நெகிழ்ந்து போனார். அதைத்தான் அதாவது என்ன சொல்றாருன்னா, Prabanjam எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிருச்சு. யாருக்கு? இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா வச்சுக்கிட்டு அலையிற, ஆயிரத்தி ஐநூறுரூவா கேட்டு அலையிறாரு, இவருக்கு யாரு ஹெல்ப் பண்றாங்களோ அவருக்கு இந்த பணம் போய் சேரட்டும்னு முடிவு பண்றது. அது நான் உனக்கு செஞ்சது மூலமா அந்த பணம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ Prabanjam மூலமா உண்மையா தேவைப்படும் நபருக்கு உதவி செய்வது சிறந்தது, அது நமக்கே பல மடங்கு கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. அதாவது Prabanjam கேட்டதை கொடுக்கும்.
அதுக்கு அமைதியான சூழல், அதற்கான நேரங்கள் இதெல்லாம் வேணும். இதுக்கு அதிகால பிரார்த்தனை அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. உங்க பிரார்த்தனை உணர்வு உணர்வு பூர்வமாகவும் உண்மையாகவும் இருந்துச்சுன்னா அது நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக இந்த கதை மூலமா பிரபஞ்சத்துக்கு நாம என்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, நாம எதை நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். அது உண்மையா இருக்கணும், உணர்வு பூர்வமா இருக்கணும். எண்ணங்கள் கரெக்டா இருந்துச்சுன்னா நமக்கு அது நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது இதன் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.